சுயதொழில் பகுதியில் இன்னைக்கு செம்மறி ஆட்டுக்கடை வளர்க்குறத பற்றி பார்க்கலாங்க. இப்போ அதிக லாபம் தரக்கூடிய தொழிலாக ஆடு வளர்ப்பு இருக்குது. முக்கியமாக கெடா வந்து அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுது. இப்போ பிரபலமாகிட்டு வர்ற செம்மறி கிடாய் வளர்ப்பை பற்றி பார்க்கலாம். ஆடு வளர்க்குறதுக்கு முன்னாடி லாபம் தரக்கூடிய ரகங்களாக தேர்ந்தெடுக்கிறது லாபம் அடையிறதுக்கான உத்தி. அதனால் வேகமாக குறுகிய காலத்தில் எடை அதிகரிக்கக்கூடிய ரகங்களை தேர்ந்தெடுக்கணும். கூடூர் வெள்ளை மற்றும் ராமநாதர் சிகப்பு ரக செம்மறி ஆடுகள் பிரபலமாக இருக்குங்க. சிகப்பு ரகங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வாய்ந்ததாக இருக்குது. வட தமிழகத்தில் அதிகமாக வெள்ளை ரகங்கள் தான் வளர்க்கப்படுது. ஏன்னா வெள்ளை ரகங்கள் வேகமாக வளருது. இதுக்கு தீவனம்னு பார்க்கும்போது புல் வகைகளை மட்டுமே விரும்பி சாப்பிடுது. அதனால் செம்மறி ஆடுகளை சுதந்திரமாக மேய்ச்சலுக்கு விடப்படுது. இது வெள்ளாடுகள் போன்று தழைகளை எல்லாம் சாப்பிட்றதில்ல. இதனால் ஓரளவுக்கு இயற்கை முறையில் களைகளை கட்டுப்படுத்த முடியும். பகலில் இந்த ஆடுகளால் இடக்கூடிய சாணம் வயலில் உரமாகுது. மாலையில் வளர்ப்பு புல் வகைகளை அறுவடை செஞ்சு ஆட்டுக்கு கொடுக்கலாம் உணவாக. அடர் தீவனம் அவசியம் கொடுக்கணுங்க. கம்பு, மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு, உளுந்து போட்டு தூள், இதோட தாது உப்பு கலவையை தகுந்த விதத்தில் கலந்து கொடுக்கறதால நல்லா திடமாக வளருங்க ஆடு. மூணு மாசத்துல முதல் குடல் புழு நீக்கம் பண்ணணும். அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை குடல் புழு நீக்கம் செய்யறது மூலம் எடை சீக்கிரமாக அதிகரிக்கும். நோய் தடுப்புன்னு பார்க்கும்போது செம்மறி ஆடுகளுக்கு அந்தந்த பருவங்களில் தாக்கக்கூடிய நோய்களுக்கு ஏற்ப தடுப்பூசிகள் போடணும். கெடாக்களுக்கு விதை நீக்கம் செய்யறது அவசியம். இதன் காரணமாக ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுக்கிறதையும் தவிர்க்கலாம். மற்றபடி எடை சீக்கிரமும் வரும். ராத்திரியில் தரையில் அரை அடி உயரம் மணல் பரப்புன கொட்டில் அடைக்கிற மூலமாக இதோட நோய் பரவுறதை தவிர்க்கலாம். மழைக்காலங்களில் கொட்டில் ஈரமாகி நோய் தாக்குதலில் இருந்தும் தடுக்கலாம். தினமும் செம்மறி ஆடுகளோட கழிவுகளை அள்ளி சுத்தம் செய்யணும். சுண்ணாம்புத்தூள் ரெண்டு நாட்களுக்கு ஒரு தடவை கொட்டில தூவணும். இது மூலமாக நோய்களை தடுக்கலாம். இதோட விற்பனை காலம்னு பார்க்கும்போது ஆறு முதல் எட்டு மாதம் வரை வளர்க்கப்பட்டு பண்டிகை சமயத்தில் விற்பனை செய்யறதுக்கு ஏற்ப வளர்க்கப்படுது. இருபத்தஞ்சிலிருந்து முப்பது கிலோ எடை வந்தோடனே விற்பனை பண்ணலாம். இந்த செம்மறி ஆட்டு கிடாய்களோட கழிவுகள் மூலமாக உற்பத்தி செய்யப்படக்கூடிய மண்புழு உரத்தில் அதிக நுண்ணூட்ட சத்துக்கள் காணப்படுது. தோட்டக்கலை பயிர்கள் நல்லா வளரும். பழங்களும் ரொம்ப சுவையாக இருக்கும். மற்ற பயிர்களுக்கு இடும்போது அதோட மகசூலும் அதிகரிக்கும். மாடி தோட்டங்களுக்கு சத்தான இயற்கை உரமாகவும் பயன்படுத்தப்படுதுங்க. இப்போ இருக்க இளைஞர்களுக்கு இந்த செம்மறி ஆட்டு கிடாய் வளர்ப்புங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தானே.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது ஸ்பார்க் ஜங்ஷன் மற்றும் ஸ்பார்க் மீடியா தமிழ் சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, நீங்க அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.